அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, தமிழ் இலக்கிய அறிமுக வரிசையிலே பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை பார்த்து வருகிறோம். இன்றைய நூல் களவழி நாற்பது. களவழி நாற்பது என்பது போர்க்களம் பற்றிய பாடல்களின் தொகுதியாகும். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் இதுதான். இந்நூலில் சோழன் செங்கணானும் சேரமான் கணைக்கால் இரும்பொறையும் போரிட்ட பின்னணியில் போர்க்காட்சிகளை தொகுத்து வழங்கும் பாடல்களின் தொகுப்பு இது. சேரமான் பொய்கையார் என்ற புலவரின் நண்பன். எனவே சேரமானை விடுவிப்பதற்காக சோழன் செங்கணானை புகழ்ந்து புகழ்ந்து பொய்கையார் களவழி நாற்பது பாடுகிறார். நூலிற்கு பரிசாக சேரமானை விடுதலை செய்ய வேண்டுகிறார் பொய்கையார். சோழனும் அவ்வாறே சம்மதம் தெரிவித்து சிறையில் இருக்கும் அவரை தன் வீரர்களுடன் சென்று மீட்டுக் கொள்ளுமாறு அனுமதி அளிக்கிறார். ஆனால் இதற்கிடையில் சிறையில் தன்னை தரக்குறைவாக நடத்தியதால் சேரமான் மானம் பெரிதென எண்ணி உயிர் விடுகிறார். அந்த சேரமான் கணைக்கால் இரும்பொறை மனம் நொந்து எழுதிய அந்த செய்யுள் புறநானூற்றில் எழுபத்தி நான்காவது பாடலாக இருக்கிறது. அந்த பாடலை பாருங்களேன். குழவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் ஆள் அன்று என்று வாளில் தப்பார். தொடர்படு ஞமலியின் இடர்படுத்து இரிய கேளில் கேளிர் வேளாண் இடர்படுத்து சிறுபதம் மதுகையின்றி வயிற்றுத்தீ தணிய தாமிறந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தானே. இதனுடைய பொருள், பிள்ளை, அதாவது ஆண் பிள்ளை இறந்து பிறந்தாலும் உருவமின்றி தசை பிண்டா பிண்டமாக பிறந்தாலும் கூட அவற்றை ஆள் அல்ல என்று பழந்தமிழர் கருத மாட்டார்கள். மாறாக அதையும் வாளால் கீறி வடுப்படுத்தியே அடக்கம் செய்வார்கள். ஏனென்றால் எந்த ஆணும் போர்க்களத்தில் விழுப்புண்பட்டே இறக்க வேண்டும் என்று என்பது அவர்தம் ஆசையாக இருந்தது. தமிழர் மரபு இவ்வாறு இருக்க ஒரு அரசன் போரில் அழியாது புண்பட்டு உயிர் பிழைத்தால் வெற்றி பெற்றவன் தோல்வியுற்றவனை சங்கிலியால் பிணிக்கப்பட்ட நாய் போல துன்புறுத்துவான். அத்தகைய மனிதமில்லாத பகைவர் வயிற்றில் தீ போல இருக்கும் தாகத்துக்கு தண்ணீர் கேட்டால் உடனே தந்து விடுவார்களா?
காலம் காலம் தாழ்த்தி அவர்கள் தரும் தண்ணீரை குடித்து இந்த உயிரை காப்பாற்றிக் கொள்வதை விட உயிர் விடுவது எவ்வளவோ மேல்தானே என்று கூறி பொய்கையார் அந்த செய்யுளை முடிக்கிறார். அதுவும் புறநானூற்றில் இடம்பெறுகிறது. நாம் இங்கே களவழி நாற்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். மானம் பெரிதென வாழ்ந்து உயிர்விட்ட பழம் தமிழர் மாண்புக்கு இதைவிட வேறு எடுத்துக்காட்டு வேண்டுமோ? இந்த பாடலும் காட்சியும் களவழி நாற்பதின் பின்னணி. இப்பொழுது களவழி நாற்பதின் உள்ள பாடல்கள் எல்லாம் எப்படிப்பட்டவை என்றால், களத்து என்று சொல்ல இறுதியில் கொண்டு முடிதல் கவனிக்கத்தக்கது. களம் என்பது போர்க்களம். போர்க்களத்து நிகழ்ச்சிகளை சிறப்பித்து பாடியமையால் இது களவழி நாற்பது. பாடல் தொகை அளவினால் களவழி நாற்பது என்னும் இந்த நூல் வழங்கலாயிற்று. ஐந்து செய்யுட்களை தவிர ஏனையவெல்லாம் அட்ட களத்து என்று முடிகின்றன. மூன்று செய்யுட்கள் பொருத களத்து என்றும், ஒரு செய்யுள் கனைமாரி பெய்த களத்து என்றும், மற்றொரு செய்யுள் அரசூவா வீழ்ந்த களத்து என்றும் முடிவு பெற்றுள்ளன. யானை, குதிரை, தேர், தானை என்று நால்வகை படை போரும் குறிக்கப்பட்டாலும் கூட யானை போரை பற்றிய செய்யுட்களே மிகுதியாக இந்த பா நூலில் உள்ளன. களவழி நாற்பது பாடியவர் பொய்கையார் என்பது பார்த்தோம். அந்த பாடல்களே சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் இங்கே பார்க்கலாம். ஒரு பாடல்: நாள் ஞாயிறுற்ற செருவிற்கு வீழ்ந்தவர் வான்மாய் குருதி கழிருளக்கத் தான்மாய்ந்து முன்பசுலெல்லாம் குழம்பாகி பின்பகல் துப்பு துகளிற் கழுவும் புன்னாடன் தப்பியார் அட்ட களத்து. சோழன் குற்றங்கள் செய்த பகைவரை வீழ்த்திய போர்க்களத்தில் சூரியன் தோன்றிய இளம் காலையில் பகைவர் மீது வாள் ஆழமாக பதிந்தது. அதனால் வழிந்த இரத்தத்தை போர்க்கள யானைகளின் கால்கள் கலக்கின. முற்பகலில் குழம்பை போன்ற சேறாக மாறியது. பிற்பகலில் வெயில் காய்ந்து யானைகளால் தூளாகி பிறகு பவள புழுதி போல் எங்கும் பறந்தும் பரவியும் இருக்கின்றது. எவ்வளவு அழகாக ஒரு போர்க்கள காட்சியை நம் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறார் பாருங்கள். இதற்கு அடுத்த பாட்டு அதைவிட அருமையாக இருக்கும். ஞாட்புணில் எஞ்சிய ஞாலம் சேர் யானை கீழ் போர்ப்புயில் இடிமுரசின் ஊடுபோம் ஒன்குருதி கார்பெயல் பெய்தபின் செங்குளக் கோட்டுக்கீழ் நீர் தூம்பு நீர் உமிழ்வது போன்றே புனல்நாடன் ஆர்த்து அமர் அட்ட களத்து. சோழன் ஆரவாரித்து போரிட்ட போர்க்களத்திலே தரை மீது கிடந்த யானையின் கீழே மூடு துணியும் இல்லாத போர் முரசு சிக்கிக்கொண்டது. அந்த முரசின் உள்ளே புகுந்த யானையின் ரத்தம் வெளியே வருகிறது. அவை மழைநீர் நிரம்பிய நீர்க்குளத்தின் கரையில் உள்ள மதகுகள் சிறிது சிறிதாக தண்ணீரை உமிழ்ந்து விடு வெளிப்படுத்துவன போல் இருந்தது என்கிறார். போரில் பீரிட்டெழும் இரத்தத்தை எவ்வளவு அழகாக அந்த போரின் கடுமையும் போரின் வன்மையும் நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தும்படி இந்த பாடலை பாடியிருக்கிறார் பாருங்கள். இதற்கு அடுத்த பாடலாக, ஒழுக்கும் குருதி உழக்கித் தளர்வார் இழுக்கும் களிற்றுக் கோடு ஊன்றி எழுவர் மழைக்குரல் மாமுரசின் மல்கு நீர் நாடன் பிழைத்தாரை அட்ட களத்து. இடிபோன்ற போர் முரசினை முழங்கி வெற்றி பெற்ற சோழனின் போர்க்களத்திலே வழிந்தோடும் இரத்தத்தை தங்கள் நடையால் சேராக்கி சோர்ந்த வீரர்கள் நடக்க முடியாமல் வழுக்கி விழும்போது அருகில் வெட்டுப்பட்டு வீழ்ந்து கிடந்த யானையின் தந்தத்தை ஊன்றுகோலாக்கி எழுந்து நடந்தார்கள் என்று சொல்கிறார். என்ன அருமையான காட்சி பாருங்கள். போர் வீரர்கள் நடப்பதற்கு சிரமப்படும் போது அவர்களுக்கு கையில் ஊண்டு தடியாக கிடைப்பது யானையின் தந்தங்கள் என்று சொல்லும்போது இது யானை படையின் எத்தகைய பலத்தை காட்டுகிறது பாருங்கள். இந்த மாதிரியாக மீதமுள்ள பாடல்கள் அனைத்தும் மிக இரு இனிமையானவை. போர்க்களத்தை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துபவை. இவைகளை வலையில் படித்து, வலைத்தளங்களில் படித்து இன்புறுவோம். பிறகு நாளை இன்னொரு இலக்கிய அமுதை உங்களிடம் அறிமுகப்படுத்த ஆர்வமாக இருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.